அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் அற்புதமான மாற்றங்களை, முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறாருங்க. இது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய தைரியஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த வாய்ப்பில் மறுக்கப்பட்ட அனைத்து வகையான தடைகளும் விலகும். எனவே இந்த தருணத்துல மறுக்கப்பட்ட முடக்கப்பட்ட வாய்ப்பில் மாற்றத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதமான நேரமாக சூரிய பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏனென்றால் பொதுவாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் வலுவாக நுழைகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த சூரிய பயிற்சி காரணமாக அதிரடியான பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியனுடைய சப்தம பார்வை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கலாங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். வித்யாகாரகரான புதன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் 2, 3, 4 என மூன்று இடங்களை வலுப்படுத்துவது அனைத்து வகையிலும் முன்னேற்றத்திற்கு முதன்மையாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல காரணங்களால் முடக்கப்பட்டிருந்த பல புதிய வாய்ப்புகளை மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமாக மாற்றி கொடுக்கிறாருங்க முதன்மை கிரகமான சூரியன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவான வளர்ச்சியையும் துலாம் ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக உருவாக்குகிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் போன்றவை விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் மூன்றாம் இடமான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சகாயஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக விளக்குவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் எடுப்பதுதான் இறுதியான முடிவாக இருக்கும். பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் தைரியஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தையும் வலுவாக பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட உடல் நலமும் மனநலமும் அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் பூரண சுகத்துடன் மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது எதற்கும் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முறையில் ஒரு பிரச்சனைகளை அணுகி தீர்வு காண்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சூரியன் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். வீரியம் மிகுந்த கிரகநிலைகள் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த சூரிய பெயர்ச்சியில பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. சற்று செலவுகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் சுப விரயங்களாகவும் எதிர்பார்ப்பதை விட புதிய முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான நல்ல யோகம் வலுவாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சி புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அவற்றில் மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் சந்தித்து வந்த தடை தாமதம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக இந்த தருணத்தில் அமையும். மிக இக்கட்டான பிரச்சனைகளை கூட சரியான முறையில் நீங்கள் கையாளுவதற்கான யோகம் கிடைக்கிறது. எனவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் மிகவும் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் தன்னுடைய ஆளுமையை அதிகமாக செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்தபடி புதிய திட்டங்கள் மற்றும் சுமாட்டான பல பணிகளை எளிதில் துலாம் ராசிக்காரர்கள் தொழில்துறையில் செய்து விட முடியும். இந்த தருணத்தில் பழைய இயந்திரங்களை கொடுத்துவிட்டு நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பொன்னான வாய்ப்புகளை எளிதில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைத்து கொடுக்கிறாருங்க சூரியன். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசுகளின் ஆதரவும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக அமையும். இந்த தருணத்துல கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே தைரியஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்ளலாம். எப்போதும் சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது கிடைக்கக்கூடிய அரிதான வாய்ப்பாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சூரிய பெயர்ச்சி மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு நிறைவாக அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் எடுத்து காட்டாக அமையக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் மிக வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய வயல் சார்ந்த பணிகளை திறன்பட செய்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் குரு அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் அமோகமாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்வதால் பெண்மணிகள் இல்லத்திலும் சரி, தொழில், வியாபாரம், உத்தியோகம் என எந்த விதமான பணிகளிலும் எடுக்கக்கூடிய முயற்சி மனதிற்கு பிடித்த நிறைவான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது பெண்மணிகளுக்கு. எனவே துலாம் ராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் உடல் நலம் மிக வலுவாக கிடைக்குங்க. உடல் நலம் மட்டுமல்லாது மன வளமும் பெறக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கும். எனவே மிக பெரிய பிரச்சனைகளை கூட எளிதில் கடந்து தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகின்றன கிரகநிலைகள். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.